செல்ல குழந்தையே, இன்றைய தேதி உன் கண்ணில் பட்டுகிறது என்றால் என் பிள்ளை மிக பெரிய அதிர்ஷ்டத்தை செய்திருக்கிறாய் என்றுதான் அர்த்தமாகும். என் தங்கமே, நீ நினைக்கலாம் இதன் மேலும் எனக்கு நம்பிக்கை இல்லை என்று அர்த்தம். என் பிள்ளை, நீ சில அதிர்ஷ்ட எண்கள் இருக்கிறது என்றால் அவை பிரபஞ்சத்தோடு தொடர்புடையதாக இருக்கும்போது உன் கண் முன்னால் காண்பித்து நிற்கும் போதும் என் பிள்ளை அதை நீ நம்பிதானே ஆக வேண்டும். என் தங்கமே, சில விஷயங்கள் உன் வாழ்க்கையில் அதிசக்தி வாய்ந்த அற்புத மாற்றங்களை எல்லாம் ஏற்படுத்தி கொடுக்கும். அதுபோலதான் இன்று இந்த எண்ணை நீ கண்ணில் காணும் போது உனக்கு ஏதோ ஒரு விஷயம் நடப்பதை உனக்கு அறிவுறுத்துகின்றது என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். சற்றென்று இதை நீ ஆச்சரியமாக இருக்கும். இது போன்ற நாட்களை காண்பிக்கின்ற போது என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் அன்றைய நாளை தொடங்கும் போது ஒரு மிகப்பெரியதொரு நம்பிக்கை வந்துவிடும். இன்று நாம் வாழ்க்கையில் நாம் நினைத்தது நாம் தாயானவள் நமக்கு ஒரு நல்ல விஷயத்தை நடத்தி கொடுக்க காத்து கொண்டிருக்கிறார் என்று என் பிள்ளைக்கு இந்த பிரபஞ்ச சக்தி இன்று எனக்கு எதையோ தரப்போகிறது என்று என் பிள்ளை உனக்கு உணரத் தொடங்கிவிடும். உனக்கு இது போன்ற விஷயங்கள் நடந்து அதன் பிறகு உன் வாழ்க்கையில் ஒரு நல்ல மாற்றம் நடந்து விட்டது என்றால் நிச்சயமாக அம்மா சொல்கின்ற விஷயங்களை நீ நம்புவாய் அல்லவா? என் பிள்ளை நம்பிய பிறகு உன் வாழ்க்கையில் நிச்சயமாக பல நல்ல விஷயங்களையும் நல்ல மாற்றங்களையும் நல்ல திருப்பங்களையும் நடந்தே தீரும். என் பிள்ளைக்கு உனக்கு ராசி இல்லை, உனக்கு வாழ்க்கையில் நல்லது எதுவும் நடக்கவில்லை, நாம் ஒன்று நினைக்க நடப்பது ஒன்றுமாக இருக்கிறது. எப்போதும் உன் வாழ்க்கையில் ஏதோ ஒரு பிரச்சனைகள் இருந்து கொண்டிருக்கிறது என்று நினைத்து என் பிள்ளை நீ வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய் அல்லவா? என் தங்கமே, உன்னுடைய இந்த மனவேதனைக்கு அம்மா நிச்சயமாக உனக்கு நல்ல பதிலை என்று தருகின்றேன். யார் சொன்னார்கள் என் பிள்ளைக்கு ராசி இல்லை என்று? யார் சொன்னார்கள் என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் எதுவும் நடக்காது என்று? எல்லாம் வாயடைத்து நிற்கின்ற வகையில் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக உனக்கு எல்லாம் நடந்தே தீரும். இன்று யாரெல்லாம் உனக்கு ராசி இல்லை என்று சொன்னார்களோ அவர்கள் நாளை அவர்களின் சரி ராசி இல்லை என்று சொல்லி உன்னிடத்தில் உதவி கேட்கத்தான் வரப்போகின்றார்கள். என் தங்கமே, எல்லா விதமான சூழ்நிலைகளும் என் பிள்ளை கடந்து வந்து இந்த வாழ்க்கையில் எதையெல்லாம் கற்றுக்கொள்ள வேண்டுமோ அதையெல்லாம் தெளிவாக கற்றுக்கொண்டு விட்டாய். மேலும் என் பிள்ளைக்கு பெரிதாக காண்பதற்கு எதுவும் இல்லை என்கின்ற மனநிலை உனக்கு வந்து விட்டதல்லவா? இதற்கு மேலும் என்ன நடக்கிறது? எத்தனையோ விட்டோம், வேதனைகளை சந்தித்து விட்டோம். இதற்கு மேலும் இருக்கின்ற விஷயங்கள் நம்மால் எளிதாக எதிர்கொள்ள முடியும் என்று என் பிள்ளை தெளிவாக காணத் தொடங்கிவிட்டாய். அப்படி இருக்கும்போது இந்த வாழ்க்கையில் நான் செய்கின்ற சில விஷயங்களையும் என் பிள்ளை உன்னுடைய மனதிற்குள் மிக பெரிய உறுத்தலை கொடுக்கும் போது நீ அந்த விஷயங்களை இந்த நேரத்தில் என்ன நினைப்பாய்? பட்டதெல்லாம் போதாதா, இன்னுமா எனக்கு கஷ்டங்களை கொடுக்கிறாய் என்று என் பிள்ளை நினைப்பாய் அல்லவா? எல்லாமே மிக விரைவாக உன் மாற்றங்களை உன் வாழ்க்கையில் ஏற்படுத்தி கொடுப்பதற்காக நடக்கின்றது என்பதை மறந்து விடாதே. என் பிள்ளை கஷ்டங்கள் அதிகமாக வருகிறது என்றால் அதை கண்டு என் பிள்ளை நீ வேதனைப்படாதே. உன் வாழ்க்கையில் உனக்கு நிச்சயமாக கஷ்டங்கள் அதிகமாக வருகிறது என்றால் உனக்கு நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயங்கள் எல்லாம் உன்னை அதிகமாக நெருங்க தொடங்கிவிட்டது. உன் வாழ்க்கையில் நீ செய்கின்ற சில விஷயங்கள் எல்லாம் உனக்கு மிகவும் நெருக்கமாக வந்துவிட்டது என்பதை மட்டும் என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வங்கள் எதையும் காரணமில்லாமல் உன் வாழ்க்கையில் கொடுப்பதில்லை. உன்னை கஷ்டப்படுத்தி பார்ப்பது இந்த தாயானவள் எனக்கு விருப்பமல்லை. எனக்கு தேவை உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்த்து மிக விரைவாக உன் வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு வர வேண்டும் என்றுதான். ஆரம்பத்தில் அதிகமான சோதனைகள் கொடுத்த விஷயங்கள் எல்லாம் இப்பொழுது ஓரளவிற்கு உனக்கு நல்ல நிலைக்கு கொடுத்த விஷயங்கள் எல்லாம் வந்துவிட்டது. இதற்கு மேலும் பெரிதாக ஒன்றுமில்லை என்று என் பிள்ளை நீ என்ன தொடங்கிவிட்டாய். இந்த வாழ்க்கையில் உனக்கு இருக்கின்ற சோதனை கட்டங்கள் எல்லாம் நீ தாண்டி வர தொடங்கிவிட்டாய். இனி ஒவ்வொரு அடியும் இந்த வாழ்க்கையில் இந்த வராகி துணையோடு தான் வைக்கப் போகின்றேன் என்பதை புரிந்து கொண்டாய். இப்படி வாழ்க்கையில் எல்லாமே கூடி வருகின்ற நேரத்தில் இது போன்ற எண்ணங்களை, இது போன்ற மனதில் இருக்கின்ற செயல்களை நீ செயல்படுத்த நினைக்கும் போது அது உனக்கு வெற்றியை கொடுக்கும். என் பிள்ளையை, அதே நேரத்தில் இந்த எண்களை நீ காணும் போது வெற்றியை கொடுத்து விடும் என்பதை மறந்து விடாதே. இந்த எண்களை காணும் போது, இந்த தேவதை எண்கள் உன் வாழ்க்கையில் நீ காணும் போது நீ செய்யக்கூடிய சில விஷயங்கள் உன் வாழ்க்கையில் அதிசக்தி வாய்ந்த அற்புத மாற்றங்களை கொண்டு வந்து கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இன்று இந்த நாள் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற விஷயங்கள் உனக்கு அதிசக்தி வாய்ந்த திருப்பங்களை கொடுக்கும், தரவும் போகின்றது என்பதை மறந்து விடாதே. எந்த சூழ்நிலையிலிருந்தும் என் பிள்ளை கடந்து வந்து இந்த சூழ்நிலையை சந்தோஷம்தானே கிடைக்கப் போகின்றது.
நீ நினைத்த காரியம் உனக்கு வெற்றி பெறும் என்பதை உனக்கு உணர்த்தப் போகின்றது. எந்த விஷயத்தை நோக்கி என் பிள்ளை நீ பயணிக்கின்றாயோ அந்த விஷயம் உனக்கு வாழ்க்கையில் நிச்சயமாக வெற்றியாக கிடைக்கும் என்பதை உனக்கு அது உணர்த்துகிறது. நீ இப்போது செய்து கொண்டிருக்கின்ற செயலை தொடர்ச்சியாக செய்து கொண்டே இரு. உனக்கு நிச்சயமாக உன் மனது சந்தோஷப்படும்படி நல்ல விஷயங்கள் நடக்கும் என்று அது உனக்கு உணர்த்துகின்றது. இப்படி உனக்கு நல்லதை தெய்வமாக இருந்து உணர்த்துகின்ற இது போன்ற எண்ணங் எண்களை காண்பிக்கும் பிறகு என் பிள்ளையின் மனதிற்குள் தேவையில்லாத குழப்பங்கள் வேண்டாம், அதிகமான சிந்தனைகள் வேண்டாம், எதையும் பற்றி யோசிக்க வேண்டாம். நடப்பதெல்லாம் நல்லதற்குத்தான் உனக்கு நடந்து கொண்டிருக்கிறது என்பதையும் புரிந்து கொண்டு இன்றைய நாளில் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்ற நல்ல விஷயங்களை எல்லாம் நல்ல மனநினைவோடு நீ எதிர்கொள்ள வேண்டும். எல்லாவற்றிற்கும் ஒரு காரணம் இருக்கின்றது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளை அதை நீ எதிர்கொள்ள வேண்டும் என்று என் தங்கமே கஷ்டங்களும் நஷ்டங்களும் என்று சொல்லி புலம்பாதே. ஒரு நாள் மாறி நல்லது நடக்கும் என்று உன் மனதிற்குள் நீ நம்பு. உன்னை இங்கே நிரூபிக்க வேண்டிய கட்டாயம் உனக்கு இப்போது இல்லை. உன்னை பற்றி உனக்கு தெரிந்துவிட்டால் போதும். உன் வாழ்க்கை பற்றி புரிந்து கொண்டால் போதும். எல்லாம் உனக்கு சாதகமாக மாறிவிடும். எல்லா சூழ்நிலையும் உனக்கு நல்லதாக நடக்கும். என் தங்கம், இந்த வராகியானவள் உன் வாழ்க்கையில் இனி கண்ட விஷயங்கள் இனிமேலும் இந்த வாழ்க்கையை உனக்கு தரப்போகின்ற விஷயங்கள் என்று எல்லாமே ஏதோ ஒரு வகையில் உனக்குள் உனக்காக கிடைக்கப் போகின்றது. சில உணர்வுகளை தூண்டத்தான் நினைக்கின்றது. இந்த உணர்வுகளை என் பிள்ளைக்கு நல்லபடியாக இருக்கும் பட்சத்தில் நடக்கவிருக்கின்ற விஷயங்கள் நல்ல விஷயங்கள். உன்னுடைய ஆழ் மனதிற்குள் நடப்பது ஏதோ சரியில்லாதது என்று தோன்றுகின்றது. உடனே அந்த விஷயத்தை காணாமல் நீ எதிர்கொள்ள வேண்டும். இதுதான் இந்த வாழ்க்கையில் உனக்கு இருக்கின்ற மிகப்பெரிய வேலை அல்லவா? இதை தரி தவிர உனக்கு கஷ்டம் எதுவும் கிடையாது. சரி என்று தோன்றினாலும் செய்துவிடு, பரவாயில்லை. சரி கிடையாது என்று தோன்றினாலும் அதை செய்யாமல் நிறுத்திவிடு. இதற்கு உன் வாழ்க்கையில் உனக்கு பிரச்சனைகள் கொடுப்பதொன்று வேறு எதுவும் இல்லை. வேறு எந்த சூழ்நிலையும் இது போன்று இல்லை என்று என்பதை உணர்ந்து கொண்டால் போதும். என் பிள்ளை உன் வாழ்க்கையில் உனக்கான மாற்றங்களை தருபவள் இந்த வராகி நான் என்பதை முதலில் தெளிவாக உணர்ந்து கொள். எந்த சூழ்நிலையிலும் அம்மா உன்னை கைவிட மாட்டாள். ஏதோ ஒரு வகையில் உனக்கு நல்லதை நடத்தி கொடுப்பாள் என்பதை மட்டும் நம்பிவிட்டால் போதும். என்றும் உன் தாயானவள் உன் வாழ்க்கையில் உனக்கு நல்லதை நல்ல விஷயத்தை செய்து கொடுப்பேன். என் தங்கமே, யாரோ ஒருவர் உன் வாழ்க்கையில் ஏற்படுகின்ற கஷ்டங்களை நினைத்து வருத்தப்படாமல் நீயாகவே உனக்கு ஏற்படுத்துகின்ற நல்ல விஷயங்களை பற்றி சிந்தித்து கொண்டிருக்கின்றாய். இன்று நீ எண்ணிய செயல்கள் எல்லாமே உன் வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும். நல்ல மாற்றங்கள் எல்லாம் உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்றது. நல்ல வாழ்க்கையில் நல்ல திருப்பங்களை உணர்ந்து உன் வாழ்க்கைக்கான நல்ல விஷயத்தை அடையப் போகின்றாய். என் பிள்ளையே, இந்த நல்ல நாளில் என் பிள்ளை நினைத்தது எல்லாம் நன்றாகவே நடக்கப் போகின்றது. இந்த வராகி உனக்கு எப்போதும் துணையாக இருந்து கொண்டிருப்பேன் என்பதை மட்டும் மறந்து விடாதே. இந்த என் நாளில் உன் கண்ணில் இந்த என் பட்டவுடன் உன்னால் நம்ப முடியாத அதிசயம் ஒன்று இன்று இரவுக்குள் நடந்தே தீரும் என்று இந்த வராகி தாயை நம்பிவிட்டாய் அல்லவா? இந்த அம்மா உன்னை கைவிட மாட்டாள். என் செல்ல பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்போதும் என் பிள்ளைக்கு முழு மனதோடு உண்டு.